ஒன்றிய அரசோட இந்தியாவோட நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் எவ்வளவு பெரிய போஸ்ட் போஸ்டிங் அந்த அம்மா கிட்ட போய் ஒரு லூசு சொல்லுது என்ன சொல்றாங்க இந்த கக்கூஸ் வாட வருது ஓஹோ சொல்ற ஆளை பாருங்க அது மாதிரி அந்த ஏஐ ஏஐக்கு ஏஐ ஓட்ட சொன்னா முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அங்க இருக்கிற யாராவது வேலை பார்க்கறோம் சொன்னா முடிஞ்சு போச்சு அதை தாண்டி ஒன்று அதை நிர்மலா சீதாராமன் முந்தைய நிதியமைச்சர் சொல்றாங்க நிதியமைச்சர் அந்த அம்மா என்ன சொல்லணும் இதெல்லாம் பெரிய விஷயம் ஐயா உச்சா போறதா ஆயி போறதா நான் பார்க்க முடியும் ஆஹா இதெல்லாம் அப்படி தான சொல்லணும் அம்மா ஒரு ஒண்டி அவச்சே அப்படி தான சொல்லணும் ஆஹா அவங்க ஒண்ணே

நல்ல பக்கவாத்தியம்னா யாரும் தெரியுமா யாருனே பாடி முடிச்சோன்னே வாசிக்கிறவர் இல்லை அப்புறம் யார் இவர் என்ன போறாரு தெரிஞ்சு வாசிக்கிறவர் ஓ கபடி அது மாதிரி அது மாதிரி அம்மா ஒன்றிய அரசு ஏதாவது சொன்னுச்சுன்னு வச்சிக்கங்க சரி நீத்து உடனே வாசிடுவார் உடனே ஆப்பாட்டி

முதல்ல ரொம்ப முக்கியம் ஆமா நிதி உரிமை மொழி உரிமை மொழி உரிமை ஓஹா நம்மெல்லாம் இப்ப கள்ளி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமை சொல்றோம் எதுக்கு இப்ப கல்வி புதிய கள்ளிக்குள்ள கொண்டு வராங்க புதிய கல்விக்குள்ளையா ஓஹோ புசாவுது ತಿடிக்கிறாங்க புதிய ஆமா பயங்கரமா என்ன சொல்றா படிக்கிறது வீடே லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க வீடே டென்ஷன் ஆமா எல்லா லிஸ்ட் போட்டு

ஓஹோ கரெக்டா யூஸ் பண்ணிட்டான் போயாம்மா மக்கள் தொகை குறைச்சிட்டா கட்டுக்கோ போகிறேன் ஊபியில எல்லாம் பளுன்னு நினைச்சு ஊதி வடிச்சிட்டேன்

இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்க விஞ்ஞானிகள் சாதனை செஞ்சிருக்கிறது நம்முடைய கல்வி அவளுக்கு கொடுத்திருக்கு ஆமா அவங்க விட்டுருந்தோம்னா அது நினைவு இங்க தலையில இருக்கு ஓஹோ இவருக்கு சிவபெருமன் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான் மாத்தி விட்டுருவாங்க விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் ஆமா மாத்தி யோசிக்க வச்சது மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி நிதியை கேட்டா குடுக்க மாட்டேங்கிறாங்க ஓஹோ யாரு கேட்டா என்ன சொல்றாங்க நிதியமைச்சர் ஓஹோ அந்த அம்மா பாட்டுக்கு

இதப்போ என்ன சொல்ற இதெல்லாம் பெரிய விஷயம் உச்சா போறது ஆய் போயிருந்த நான் பாக்க முடியும் அப்படித்தானே சொல்லணும் ஒரு ஒன்றிய அமைச்சர் அப்படித்தானே சொல்லணும்

போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததல்ல ஆமா தட்டல கொட்டு போட்டு மக்களுக்கு சேர்த்து அது கோயிலுக்கு திருப்பி செஞ்சா ஓஹோ அது எப்படி கோயிலে வச்சிருக்கேன் என்ன ஏன் கோயிலে வச்சிருக்கேன் ஓஹோ நான் கோயிலத்துக்கு பள்ளியூர் பெருக்கத்தை சொல்லி கொடுத்த யாரு? நாங்க ஏன் கோயிலে வச்சிருக்கோம் தெரியுமாடா? ஏன் கோயிலை என்ன அரசியா வச்சிருக்கே தெரியுமா? ஏன் இந்த காஞ்சிபுரத்தல தெய்வநாதன்னு ஒருத்தன் மாதிரி ஆளு நிறைய பேர் இருக்கான். ஆமா அந்த நேரையெல்லாம் பண்ணுவான் கோயிலে நாங்க வச்சிருக்கோம் ஓஹோ அரசு வச்சிருக்கோம் ஆமா அத உண்டியல்ல போடாதீங்க தட்டல போடுங்கன்னு சொல்லுது. இதிலே நம்ம ஊர்க்காரன் ஒருத்தர் இருக்காரு சேலத்துக்கு

நல்ல பக்கவாத்தியம்னா யார் தெரியுமா யாருன்னே பாடி முடிச்சோன்னே வாசிக்கிறவர்ல அப்புறம் யாரு இவர் என்ன பாட போடாருன்னு தெரிஞ்சு வாசிக்கிறவர் ஓ அப்படி அது மாதிரி அது மாதிரி ஆமா ஒன்றிய அரசு ஏதாவது சொன்னுச்சுன்னு வச்சிக்கோங்க சரி நீத்து உடனே வாசிச்சிருவாரு ஒன்று எடப்பாடி

யாராவது யோசிக்க முடியுமாக்கா ஒரே ட்ராக்ல மூணு ரயில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு கூட கணக்கு சொல்லல கணக்கு சொல்லு ஒரே ட்ராக்ல மூணு ரயில் விடு ஆமா போ ஓஹோ அப்படின்னு அந்த மாதிரி விஞ்ஞானம் எங்கேயோ போகுது இவங்க என்ன எழுத்து போய் இருக்காங்க பின்னாடியே எழுத்து போய் இருக்காங்க ஆமா ஆமா இப்ப கோயில கட்டிட்டு அது என்னமோ உலக இது மாதிரியும் நம்ம ஊருக்கு நாட்டுல கோயில் கட்டாம இருக்காங்க ஓஹோ தமிழ்நாட்டுல தான் அம்பிட்டு கோயில் இருக்கு ஆமா அவ்வளவு கோயில் இருக்கு இருக்குது கட்டி இருக்கான் அவன் பாட்டுக்கு இருக்கான் நீ போய் அப்பா போட்டாத எல்லாம்

காலி பண்ணிட்டு வேற எதையாவது சொல்றது வேற எதையாவது சொல்றது வேற எதையாவது சொல்றது எல்லாம் காலி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா எப்படி இப்போ இப்ப துக்க வீட்டுக்கு ரெண்டு கிளவி போயிருக்கு ஓஹோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் சரி இப்போ இருக்க பொம்பளை இருக்கலாம் அழுகவே தெரியல எங்க அழுகுதா துக்க வீட்டுல எப்படி அழுகுது அது எங்க அண்ணா அப்துல்லா எனக்கு தெரியும் புதுக்கோட்டையில எல்லாம் ஒப்பாதிக்குன்னே சிறப்பு இருக்கா ஆமா அது ஒரு உணர்ச்சி இல்ல இப்ப இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேரும் அழுகுது எப்படி அழுகுது மூணு மணி பஸ் போயிருவாடி நாலு மணி பஸ் வந்தா டிக்கெட் கேட்பாங்க எப்படி ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவல அழுவையிலே சொல்லிகிட்டு இருக்கு சொல்லிகிட்டு இருக்கு ஓஹோ இப்படி என்ன சொல்லி அழுதுன்னு தெரியல எவ்வளவு பாடு படுத்து வச்சிருக்காங்க 10 வருஷத்துல அந்த நாட்டை 10 வருஷத்துல அந்த நாட்டை எப்படி பாடு படுத்து வச்சிருக்காங்க பாருங்க எப்படி படுத்து வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் இந்த புருஷனை பறி எடுத்துட்டு தலமாட்ல பொண்டாட்டி உட்கார்ந்து அழுகுது போன ரெண்டு கலவிக்கு என்ன சொல்லுது அழுதுன்னு தெரியல தெரியல இப்படி பார்த்துச்சு ஆமா பார்த்துட்டு பாவக்கா தொங்கி இருக்கு பந்தல்ல பந்தல்ல பாவக்கா தொங்கி இருக்கு ஒரு அக்கா சொன்னுச்சு என்ன சொன்னுச்சு அடி பந்தலிலே பாவக்கா பந்தலிலே பாவக்கா கூட போன சொன்னு அது என்ன சொன்னு நானும் தாண்டி பார்த்தேன் அத போக பார்த்துக்குவோம் போகையில் பாத்துக்குவோம் இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு புருஷனை பறி கொடுத்து தலைமாட்டில் உட்காந்துருக்கு அதே என்ன சொல்லுச்சு இந்த குடியார இருக்கிற வரைக்கும் பயன் இல்ல ஒரு பிரயோஜனம் இல்ல இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா அப்ப போகுது இருக்கிற பாவக்கா அப்ப போகுன்னுட்டு தப்புனு அழுகாடு அழுக அது சொன்னிச்சு அழுகா அழுக அது என்ன சொன்னிச்சு அதை விதக்கில் அடி விட்டு இருக்கேன் விதக்கில் அடி விட்டு இருக்கேன் ஆமா கைய வச்சா வெட்டி போடுவேன் கைய வச்சா வெட்டி போடுவேன் அடி பாவியல கலவா நிச்சிருக்கீங்களா அழுகிறதுக்கு வந்தீங்களா ஆட்டையை போட வந்தீங்களா இது வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க கேட்டிருப்பீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கதை தெரிஞ்ச கதை ஆமா இப்போ என்ன இந்தியாவில்

அது ரொம்ப முக்கியமான ஏன்னா அண்ணா சொன்னார் ஓஹோ உண்மை உறங்கி சோம்பல் முறித்து எழுந்து வருவதற்குள் அம்மா போய் மேக்கப் போட்டுக்கிட்டு ஊர் ஊரை நாளுதலாக வலம் வந்துரும்னு ஊரை நாள் அது மாதிரி தான் அந்த வாட்ஸ்அப் வரந்திகளை வல விடு உழவு விட்டுக்கிட்டே இருக்காங்க இருக்குது வாட்ஸ்அப் வரந்தி வந்துக்கிட்டே இன்றைக்கி இருக்கற தலைமுறை ஆம்மா அதெல்லாம் நம்பக்கூடாது ஏன்னா உண்மைங்கிறது ஆ பொய்ங்கிறது சிங்கம் மாதிரி புலி மாதிரி வேகமா போறோம் போறோம் ஆனா உண்மைங்கிறது யானை மாதிரி யானை மாதிரி அது வந்து நின்றுச்சுன்னா எல்லாம் ஓடி எந்த மிருகமும் கிட்ட வராது

தாமரை மேல இருந்துச்சுன்னா கீழே இருக்க உயிரினங்கள் செத்து உயிரினங்கள் செத்து போயிடும் அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல நம்ம தண்ணியை சுத்தம் பண்ணது தண்ணி சுத்தமா இருக்கணும்ல ஆஹா இப்போ அந்த உயிரினங்கள்லாம் செத்து போச்சுன்னா செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காகிடும் தண்ணி அழுக்காமல் வாசம் வந்துடும் தண்ணி அழுக்கானால் என்ன ஆகும் என்ன ஆகும் வாடை வரும் அந்த பக்கம் நச்சு பொருள் பாய் கலந்து போச்சு அந்த பக்கம் யாரும் போக முடியாதே

நல்லா பொறுங்க தாமரை எதில படந்தாலும் விளங்காது அது விஷபூச்சிகளை தான் உண்டு பண்ணும் ஆமா ஒரு அமைச்சர் ஓஹோ இந்த நாட்டோட இளங்கரணியை செயலாளராக வத்திட்டு ஓஹோ நேத்து சொல்றாரு பேட்டில ஆமா யாரா இந்த எடப்பாடி லூசுகளுக்கு தெரியுமா ஆமா என்ன சொல்றாரு அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு என்ன சொல்றார் அன்னா திமுகாவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது ஓஹோ ஏன் ஏன் நீ இருக்கணும்